பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரश्च மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தம் அத்யாபயந்தி. ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்ன விம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. திருவாடிப்பூரத்திலே செகத்துதித்தவளான ஆண்டாள் நாச்சியார் வேதமனைத்துக்கும் வித்தாகும் திருப்பாவையை நமக்கு அனுக்கிரகித்தாள். பாவை நோன்பு என்றொரு விரதம். அந்த விரதத்தை அனுஷ்டித்து அதனாலே பகவானையே கணவனாகப் பெற வேண்டுங்கிற பாரிப்புடன் பலரையும் தன்னுடன் கூட்டிக் கொண்டு அடியவர்களோடு பெருமானைச் சென்று கிட்டி பேரானந்தத்தை அவள் பெற்றாள். ஜீவாத்மா என்றைக்கும் பகவானுக்கு ஆனவன், அவனுக்கு அடிமைப்பட்டிருத்தலை இயல்பாக உடையவன். பகவானுக்கு தொண்டுகள் செய்வதற்காகத்தான் நாம் அனைவரும் இருக்கிறோம். நாம் தொண்டுகளை செய்தால் அவர் சந்தோஷிக்கிறார். அவருடைய சந்தோஷத்திலேதான் நம்முடைய சந்தோஷம் இருக்கிறது. நமக்குன்னு தனிப்பட்ட சந்தோஷம் கிடையாது. அவரை மகிழ்விக்கிறோம், அவர் மகிழ்கிறார். அந்த மகிழ்ச்சியினாலே அவர் புன்னகை பூக்கிறார். அதை பார்த்து நான் சந்தோஷப்படுகிறேன் அப்படிங்கிறத எப்போதும் உறுதியாக நம்முடைய நினைவிலே நாம் கொள்ள வேண்டும்.
இந்த திருப்பாவை எதற்காக பாடினாள் அப்படின்னால், ஆண்டாளுக்கு கண்ணனிடத்திலே ஆசை, அவனிடத்திலே சென்று தன்னுடைய அன்பை சொன்னாள். ஆனால் அவர் அர்ச்சா சமாதியை குலைத்து கொண்டு பேசுவதில்லைங்கிறதுனாலே ஏதும் பேசாமல் இருந்து விட்டார். இப்போ கோயில்களில் பகவானை போய் சேவிக்கிறோம், சிரிக்கிறார், வரவேற்கிறார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் வாயை திறந்து வாங்கோன்னு கூப்பிடுறாரான்னால் அதெல்லாம் அவர் செய்வதில்லை. உங்கள் கண்களுக்கு நான் இலக்காகிறேன், தெரிகிறேன், அவ்வளவுதான் நான் பண்ணுவேங்கிறார். அதுக்கு மேலே எதையும் நம்மிடத்துல எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லாம சொல்றார். அதனால ஆண்டாள் போய் உன்னை எனக்கு பிடித்திருக்கிறதுன்னு சொன்ன உடனே அவர் பதிலேதும் பேசவில்லை. உடனே விசிறிலாம் எடுத்துன்னு வந்து விசிற ஆரம்பிச்சா. இந்த பார், உனக்கு பணிவிடைகள்லாம் செய்கிறேன், என்னை கல்யாணம் பண்ணிண்டா உனக்கு லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தாள். அப்போதும் வாயை திறக்கலை. ஆண்டாள் என்ன நினைச்சுட்டா, அவர் அறப்பெரியவரா இருக்கிறதுனாலே, நாம சாதாரண நாட்டு மானிட பெண்ணானதுனாலே பேசாமல் இருக்கிறார் போல் இருக்கிறது, ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கிறார் போல் இருக்கு, நாம ரொம்ப வசந்தவன், இவ என்ன வந்து தன்னுடைய அன்பை நம்மிடத்திலே சொல்லுவது, இவள் எந்த வகையிலே எனக்கு ஈடாக கூடும் அப்படின்னு நினைக்கிறார் போல் இருக்கு என்று எண்ணியபடியே கண்கலங்கியவாறு வாசலுக்கு வந்தாள். வாசல்ல நிறைய வித்வான்கள் உட்கார்ந்துட்டு இருந்தா. இந்த பெண்ணை பார்த்து கேட்டா, கோயிலுக்கு போகிறச்சே சாதாரணமாக எல்லாம் அழுதுண்டு போவா, வரச்சே சந்தோஷமா வருவா. நீ போகிறச்சே சந்தோஷமா போனே, வரச்சே அழுதுண்டு வரியே ஏன்னு கேட்டா. அவள் நடந்ததையெல்லாம் சொன்னாள். கவலைப்படாத, இந்த கண்ணன்கிறவர் அப்படித்தான், நாம அவரிண்டேந்து தள்ளி போகணும்னு நினைச்சா மேலே வந்து விழுவார், நாம் அவர்கிட்ட போனோம்னால் கண்டுக்காத இருந்துடுவார். இதை ஒரு பழக்கமாகவே அவர் வச்சுட்டு இருக்கார், அவர் வழக்கமாக இதை பண்ணிட்டு இருக்கார். ஆனால் ஒரு வழி இருக்கு. என்ன? அந்த நாளில் கோபிகைகளை அப்படித்தான் போட்டு அவர் பாடாப்படுத்துவர். கோபிகைகள் எல்லாம் கதறுவார்கள், கண்ணன் வரவே இல்லையே என்று கதறுவார்கள். சில சமயம் ரொம்ப மாசத்துக்கு வரவே மாட்டார். அப்ப அந்த கோபிகைகள் பார்த்தா, இந்த கண்ணன் என்ன நம்மளையெல்லாம் உயிருள்ளவர்கள்னு நினைச்சிட்டு இருக்காரா, அல்லது உயிரற்ற பொம்மைகள் என்று எண்ணி இருக்கிறாரா? நினைச்சா வரார், இல்லைன்னா வரமாட்டேங்கிறார், அவரை பிரிஞ்சு நம்மளாலையும் இருக்க முடியல, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசினார்கள். அப்போ ஒருத்தி சொன்னா, நாம் ஏன் அனுகாரம் பண்ணக்கூடாது? அதாவது நம்ம குழுவிலே ஒருத்திக்கு கண்ணனை போல வேஷமிட்டு விடுவோம், அவளையே கண்ணனாக பாவித்து கொண்டு அவ கூடயே விளையாடிட்டு இருப்போம். கண்ணன் கூட இருக்கா போலவே ஒரு ஃபீலிங்கிறது நமக்கு இருந்துட்டே இருக்கும். அதுக்கு மேல கண்ணன் வந்தா என்ன வரலன்னா என்ன அப்படின்னு முடிவெடுத்து விட்டார்கள். இதற்குத்தான் அனுகாரம்னு பேர். அதை போல நீயும் அனுகரித்து தரிக்கலாம்.
உடனே ஆண்டாள் பார்த்தா, இது நல்ல யோசனையா இருக்கு, நானும் அனுகாரம் பண்ணுகிறேன். ஆனா கண்ணனை போல அனுகரிக்கப் போவதில்லை. கண்ணனை அனுகரித்த கோபிகைகளைப் போலே நான் என்னை அனுகரித்துக் கொள்ளப் போகிறேன், என்னை ஒரு இடைப்பெண்ணாக நினைத்து கொள்ளப் போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்தாள். தான் இருக்கிற ஊரே திருவாய்ப்பாடி, அங்க இருக்கிற கோயிலே நந்தகோபாலன் திருமாளிகை, உள்ள படுத்துட்டு இருக்கிற வடபெருங்கோயிலுடையான் வடபத்திரசாயி பெருமான் அவரே கண்ணன் அப்படின்னு முடிவெடுத்துட்டா. தன்னுடைய மத்தைய தோழிமார்களை கோகுலத்தில் இருக்கிற மத்தைய கோபிமார்களாக எண்ணிக்கொண்டாள். அப்ப ஸ்ரீவில்லிபுத்தூரே ஆண்டாள் நினைவாலே திருவாய்ப்பாடி கோகுலமாக மாறியது. அந்த நோன்பை அனுஷ்டிக்கிறாள். இப்ப நீங்க கவனமா நினைவிலே கொள்ள வேண்டியது, இவர்கள் அனைவரும் இப்போது கண்ணன் காலத்துக்கே சென்று விட்டார்கள். நினைவால கண்ணன் காலத்துக்கு போயிட்டா. ஏன்னா கண்ணன் காலத்திலே வாழ்கிற ஒரு கோபிகையாக தன்னை எண்ணிக்கொண்டிருக்கிறாள். அதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப கண்ணன் காலத்தில் இருக்கிற இந்த கோபிகைகள், அதாவது ஆண்டாள் முதலானவர்கள், எதற்காக நோன்பை அனுஷ்டித்தார்கள் அப்படின்னு கேள்வி. எப்ப பார்த்தாலும் இவர்களெல்லாம் கண்ணனோடையே சுற்றி கொண்டிருக்கிறார்களா? அது ஊர் பெரியவர்களுக்கெல்லாம் சலிப்பை கொடுத்தது. நம்ம ஊர் பெண்கள் எல்லாம் ஒற்றை ஆண்மகனின் பின்னே எல்லாரும் சுற்றினால் நம்ம ஊரை பத்தி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் என்ன பேசுவார்கள்? நம்ம ஊர் பெண்களுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? அதனால கண்ணனிடமிருந்து பெண்களை பிரித்து விட வேண்டியது தீர்மானிச்சுட்டா. பெண்களெல்லாம் கொண்டு போய் ஒரு நிலவரையிலே அடைத்தார்கள். ஒரு அண்டர் கிரவுண்டுன்னு சொல்றோம் பாருங்க, அங்க எங்கேயோ அடைச்சி வச்சுட்டா. உங்களுக்கு வேண்டிய சாப்பாடெல்லாம் வேலைக்கு வந்துடும், நீங்கள்லாம் வாசல்ல போகவே கூடாது, நீங்கள்லாம் கண்ணனோட விளையாட போகக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லி வச்சுட்டா. கண்ணன் வெளியில பெண்கள் எல்லாம் தேடின்னு இருக்கார். பெண்கள் கண்ணன் இல்லாம சிரமப்பட்டு இருக்கா. அப்ப அதிர்ஷ்டவசமாக இந்த பெண்களுக்கு அதிர்ஷ்டவசம், ஊர் மக்களுக்கு துரதிருஷ்டவசம் என்னன்னு சொல்றேன். மழையே இல்லாத போச்சு ஊர்ல. மழையே இல்லைன்ன உடனே ஊர் பெரியவர்கள் எல்லாம் ஒன்று கூடி மழை வேண்டுமாகில் என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்தார்கள். அப்ப சொன்னா, மழை வேணும்னு சொன்னா இந்த பெண்கள் எல்லாம் நோன்பு நோற்க வேண்டும், அப்பதான் மழை வரும். அந்த பெண்களைத்தான் நாம நிலவரைகளிலே அடைத்து வைத்திருக்கிறோமே, வேறு வழி இல்லை, விடுவித்துத்தான் ஆக வேண்டும். அவாக வெளில வந்துட்டு நோன்பு நோற்றால் மழை உண்டு அப்படின்னு ஜோசியக்காரெல்லாம் சொல்லிட்டா. சரி, நோன்புன்னு சொன்னா அதுக்கு உபகரணங்கள் நிறைய தேவைப்படுமே, ஒன்னொன்னு ஒரு ஒரு இடத்துல கிடைக்கும், அதெல்லாம் யார் போய் சம்பாதித்து கொண்டு வருவது? அப்போ ஒருத்தர் சொன்னார், கண்ணனை விட கெட்டிக்காரன் வேற யாருமே கிடையாது, அவருக்கு தான் இந்த பொறுப்பை கொடுக்கணும். அவர்கிட்ட கொடுத்தா எங்கு எது இருந்தாலும் அவை அனைத்தையும் சேர்த்து கொண்டு திரட்டி கொண்டு வந்து கொடுக்கவல்ல சாமர்த்தியம் உடையவன் அவன் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டா. இப்ப பாருங்க, பிரிச்சு வச்சவாளே சேர்த்து வைக்கிறா. கண்ணனோட இந்த பெண்கள் விளையாடக்கூடாதுன்னுட்டு தான் பெண்களை கொண்டு போய் நிலவரைகளிலே அடைத்தார்கள்.
அதே போல கண்ணன் வெளியில பாவம் பெண்கள் இல்லாம அவர் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கார். இப்ப மழை இல்லாத போச்சுன்ன உடனே பெண்கள் நோன்பு நோற்க வேண்டியது, கண்ணன் கூட இருந்து அவர்களுக்கு சககாரம் பண்ண வேண்டியது, ஒத்தாசை பண்ண வேண்டியது. பிரித்தவர்களை சேர்த்து வைத்து விட்டார்கள். சரி, அப்ப நோன்பு நோற்கிறார்கள் பெண்கள். நோன்பு கண்ணனை பெறணும்னு தான் இவா மனசுல எண்ணம். ஆனா ஊராருக்காக என்ன சொல்லி வச்சிருக்கா? மழைக்காக நோன்பு நோற்கிறோம், மழைக்காகத்தான் நாங்க நோன்பு நோற்கிறோம். ஆனா பெண்கள் உள்ளுக்குள்ள என்ன தெரியுமா பேசிக்கிறா? மழை வந்தா வாசியா, வரலன்னா வாசியா, நமக்கெல்லாம் கண்ணன் தான் எல்லாம். எவ்வ எவர்கள் நம்மை கண்ணனிடமிருந்து பிரித்து வைத்தார்களோ அவர்களே சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அப்ப கண்ணனோட சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சுடுத்து, இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இங்க ஒரு கேள்வி எழுந்தது. அப்ப இவ பொய்யாக நோன்பு நோற்கிறார்கள். மனசுல கண்ணனோட சேர்றதுக்குன்னு எண்ணம் இருக்கு. ஆனா வெளியில கேட்டா என்ன சொல்றா? உங்களுக்காகத்தான், மழைக்காகத்தான் அப்படின்னு பொய் சொல்றாளே, அப்ப நோன்பு பலிக்காதே. பொய் சொல்லி ஒரு நோன்பை அனுஷ்டித்தால் அது பலிக்க கூடுமோ அப்படின்னால், கண்ணன் கிடைச்சுட்டா எல்லாம் கிடைச்சுடாதா? எங்கே கண்ணன் இருக்கிறாரோ அங்கே சமிருத்திக்கு குறைவே இருக்காது. சீர்மல்கும் ஆய்ப்பாடின்னு தானே பாடுறாளோ இல்லையோ, கண்ணன் இருக்கிறார்னு சொன்னால் அங்கே எந்த குறைவும் வாராது. நாம கண்ணனை ஆசைப்படுவோம், அவர் கிடைச்சுட்டா ஊர் மக்கள் ஆசைப்படுறதும் தானா கிடைச்சிடும். இதுதான் அந்த நோன்பினுடைய கதை. பாவை நோன்புங்கிறது எப்படி அனுஷ்டிக்கப்பட்டது, எதற்காக அனுஷ்டிக்கப்பட்டது, அதை முதல் நாள் சொல்லியிருந்தேன். சுருக்கமாக இப்போ அதை பற்றி சொல்லிட்டேன். இந்த நோன்பு தொடங்கப்படுகிறது. பெண்கள் எல்லாரும் ரொம்ப ஆரவாரமாக கிளம்புறா. பல பேரையும் அழைத்து கொண்டு போக வேண்டும் என்று முதலிலேயே தீர்மானம் செய்து கொண்டு ஆறாம் பாட்டிலிருந்து பதினைந்தாம் பாட்டு வரைக்கும் ஒரு பத்து பெண் பிள்ளைகளை எழுப்புகிறார்கள். பத்து பேரை எழுப்பினது எல்லோரையும் எழுப்பினதற்கு அடையாளம், அதையும் சொல்லி வச்சுட்டா. எல்லாரையும் அழைத்து கொண்டு கண்ணன் வீட்டிற்கு போனார்கள். அங்கதான் துவாரபாலகர்கள்லாம் இருக்கா. முதல்ல வீட்டு வாயில் காப்பவர்கள், கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பவர்கள், அவர்களை எல்லாம் சென்று பிரார்த்திக்கிறார்கள். எங்களை உள்ளே போக விடு அப்படின்னு கேட்கிறார்கள். முறையாக பெருமானிடத்திலே செல்ல வேண்டும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அநாதிருத சுதம் கேஹி புருஷம் நாபிநந்ததி ததா அனர்ச்சித சத்பக்தம் பகவான் நாபிநந்ததி என்று ஒரு ஸ்மிருதி வச்சனம் உண்டு. ரொம்ப அழகான வார்த்தை. இப்ப நான் கேட்டேன், பக்தர்கள்லாம் ரொம்ப முக்கியமா? பக்தர்களை நான் முன்னிட்டு கொண்டுதான் பகவான் கிட்ட போகணுமா? சுவாமி எனக்கு என்னமோ பக்தர்கள்னாலே அலர்ஜின்னார் ஒருத்தர். அவர் சொன்ன வார்த்தை பாருங்க, எனக்கு பக்தர்கள்னாலே அலர்ஜி, எனக்கு பகவானைத்தான் பிடிக்கும், அவனோட எனக்கு சம்பந்தம் இருக்கு, தொடர்பு இருக்கு, இந்த பக்தர்கள் எதற்கு நடுவிலே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு தான் அந்த ஸ்மிருதி வச்சனம் ரொம்ப அழகா நமக்கு பதில் சொல்லுகிறது. இப்ப நான் பக்தர்களை வெறுத்துட்டு பகவான் கிட்ட போனேன்னா அவர் என்னை திரும்பியே பார்க்க மாட்டார். அது காரணம் சொல்றேன் பாருங்கோ. நான் ஒருத்தர்கிட்ட ஏதோ ஒத்தாசை கேட்டிருந்தேன். அவர் சொன்னார், என் வீட்டுக்கு வந்துடு, காத்தால ஒன்பது மணிக்கு வந்துடு, நீ கேட்டதை தரேன்னார். நான் ஏழு மணிக்கே போயிட்டேன். அவர் வீட்டு வாசல்ல வரவேற்பறையில் உட்கார்ந்துருக்கேன். அப்போ அங்கே வேலை செய்கிறவர் ஒருத்தர் வந்தார். எஜமானர் வர சொல்லியிருக்காரா அப்படின்னார். ஆமாம். எத்தனை மணிக்கு சொன்னார்? ஒன்பது மணிக்கு. நீங்கள் ஏழு மணிக்கே வந்துட்டீரே. பரவாயில்லப்பா, நான் உட்காந்துருக்கேன். அவர் ஒன்பது மணிக்கு வந்துருவாரா? உமக்கு ஒன்பது மணிக்கு டைம் கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பாக வந்துருவார், நீர் உட்காரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அந்த எஜமானருடைய பிள்ளைகள் அங்கே விளையாடிட்டு இருக்கா. ரெண்டு மூணு குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கா. குழந்தைகள் விளையாட்டுனாலே கூச்சல் குழப்பம் இருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும், அடிதடி இருக்கும், எல்லாம் இருக்கும். அவ அடிச்சுக்கிறதும் சத்தம் போடுறதும் என்னால் உட்காரவே முடியல. எனக்கு ரொம்ப அது கஷ்டத்தை கொடுத்தது. இது என்ன பெரிய தொந்தரவா இருக்கு, நிம்மதியாக உட்கார கூட முடியல மனுஷன், இந்த பசங்கள் இவ்வளோ சத்தம் போடுறாளே அப்படின்னு நான் அதட்டினேன் அந்த பசங்களை. சத்தம் போடக்கூடாது, வாய் மூடுங்கோ அப்படின்னேன். அந்த குழந்தைகள் அப்படி ஏற இறங்க என்னை பார்த்தது. இவர் யார் காலங்கார்த்தால வந்து நம்மள மிரட்டின்னு இருக்கார் நம்ம வீட்டில் அப்படிங்கிறா போல பார்த்தது. குழந்தைகள் திருந்தவே இல்லை, சொன்ன பேச்சை கேட்கல. திரும்பவும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னமும் வேகமாக அதட்டினேன். அப்பவும் கேட்டா போல தெரியல. எனக்கு வந்ததே கோபம். குழந்தைகளை பக்கத்துல வரவழைத்தேன். நல்லா பலார் பலார்னு கன்னத்துல அரைஞ்சுட்டேன். அப்போன்னு பார்த்து மேலேருந்து அவர் இறங்கி வந்துட்டு இருக்கார் எஜமானர். கீழே என்னை பார்க்கறதுக்குன்னு இல்லை என்னமோ சத்தம் கேட்கறதுன்னு வந்திருக்கார். குழந்தைகளை நான் அடிக்கிறத பார்த்தாரு பாருங்க, கடகடன்னு என்கிட்ட வந்துட்டார். அநியாயம் பண்றீரே, என் வீட்டுக்கு என்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கிற நீர் என் குழந்தைகள் பேர்லயே கையை வச்சுட்டு என்னுடைய அனுகிரகத்தை பெற முடியுமா? என் குழந்தைகளை வெறுத்து விட்டு என்னிடத்துல நீர் கேட்டு பெற வந்ததை பெற்று போவதுங்கிறது சாத்தியமா? இப்பவே வெளியில போம்னுட்டார். நான் சொன்னேன், உம்ம ஒண்ணுமே பண்ணலையே சுவாமி, நான் இந்த குழந்தைகள் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா குழந்தைகளை தான் அடிச்சேன்னா, சுவாமி அவர்கள் என் குழந்தைகள், என் வீட்டில் வந்து என் குழந்தையை அடிச்சுட்டு என்கிட்டயே ஒத்தாசை பெறணும்னு நினைக்கிறீரே, உமக்கு ஒன்றும் கிடையாது, முதல்ல இந்த ஆளை பிடிச்சி வெளியில தள்ளுங்கோ. அவர் சொல்லுவாரா மாட்டாரா? நிச்சயம் சொல்லுவார். அதைத்தான் பகவானும் செய்கிறார். அவனுடைய அடியவர்களை நீங்கள் வெறுத்து விட்டு அவனிடத்திலே போய் நீங்கள் எத்தனை அன்பாக கனிவாக பேசினாலும் அவர் ஒரே வார்த்தை என்ன சொல்லுவார்? என் பசங்களை என் பக்தர்களை நீ விரோதித்து கொண்டு என்னுடைய அன்பை எங்கனம் சம்பாதிக்க முடியும் என்று எண்ணுகிறாய்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வெளியில போ என்று தள்ளி விடுவார். அதனால தான் திரும்ப திரும்ப நமக்கு உணர்த்தப்படுகிற செய்தி என்ன அப்படின்னால், நீங்க பகவானை வெறுத்தாலும் பரவாயில்ல, பாகவதர்களிடத்துல அன்போடு இருப்பீர்களாகில் உங்களை பகவான் விரும்ப ஆரம்பித்து விடுவான். ஆனா பாகவதர்களை வெறுத்துட்டு பகவானிடத்துல அன்போடு இருப்பீர்களாகில் உங்களை ஒருபோதும் பகவான் விரும்பவே மாட்டான். அதுதான் நிஜம். எனக்கு பெருமாளை பிடிக்குமேன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அவருக்கு பிடிக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நாம திருப்பதிக்கு போறோம்னா ஒரு நொடி நிற்கிறோம், அவரை பார்க்கிறோம். திருவேங்கடமுடையான், வெங்கடேச பெருமான், ஸ்ரீனிவாச பெருமானே ஒரு கணம்தான் பார்க்கிறோம்னா என்ன சுவாமி சரியா கூட பார்க்க முடியலன்னார் ஒருத்தர். நீர் பார்க்கறதா முக்கியம், அவர் பார்க்கறது முக்கியம். அந்த கூட்டத்துல நிற்கிறானேன்னுட்டு பெருமான் நீங்கள் நின்ற பொழுதில் தொடங்கி அவனை தரிசித்து திரும்பிய பிற்பாடும் என் வாழ்நாளில் என்றென்றைக்கும் இரவும் பகலும் எப்போதும் நம்மை பற்றியே சிந்திப்பவன் ஒருவன் உளன் எனில் அப்பெருமைக்கு உரியவன் பெருமான் மட்டும்தான். நம்மிடத்துல அத்தனை அன்பை வைத்திருக்கிறார் அவர். அவர் அடியவர்களிடத்திலே நாம் அன்போடு இருந்துட்டாலே போதும், அவர் அன்பை சுலபமாக நாம் சம்பாதித்து விடலாம். அதனால தான் அன்பர்களின் ஏத்தம், பாகவதர்களுடைய ஏத்தத்தை ஆண்டாள் திருப்பாவையிலே பறக்க உபதேசிக்கிறாள். அடியார்களை விட்டு விடாதீர்கள் என்று நமக்கு சொல்லுகிறாள். அப்ப அடியவர்களை முன்னிட்டு கொண்டு நந்தகோபாலன், அதுக்கு மேலே யசோதை பிராட்டி, பலராமன் இவர்களையெல்லாம் எழுப்பி கண்ணனையும் எழுப்பினார்கள். கண்ணன் நப்பின்ன பிராட்டியோட போய் சேர்ந்தார். நப்பின்ன பிராட்டியை முன்னிட்டு கொண்டு கண்ணனை எழுப்பினார்கள். நப்பின்னையும் இந்த அணிக்கு வந்து சேர்ந்தாள். எல்லோருமாக சேர்ந்து கண்ணனை உணர்த்தினார்கள். கண்ணன் நேத்தைக்கு என்ன கேட்டார்? ஏதோ பெருசா ஆசைப்படுறீங்க போல் இருக்கே, பெருசா ஆசைப்பட்டா முயற்சியும் பெருசா இருக்கணும். ஆசைப்படுறது மட்டும் பெருசா இருந்துட்டா போருமா? அதற்கான முயற்சி பெருசா இருக்கணுமே. நீங்கள் பெரிதாக ஆசைப்படுவதை அடைவதற்கு நீங்கள் செய்திருக்கிற சாதனானுஷ்டானம் என்ன? என்ன சாதனத்தை அனுஷ்டித்திருக்கிறீர்கள்? அதுக்கு தான் ரொம்ப ஆச்சரியமா ஒரு பதில் சொல்லிட்டா கோபிகைகள். என்ன சொன்னா? கண்ணா, நீ வந்து எங்க குலத்திலே பிறந்திருக்கிறாய், இடைக்குலத்திலே நீ வந்து பிறந்திருக்கிறாய். நீ எதுக்கு வந்து பிறந்த? கண்ணன் சொன்னார், அது உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு, உங்களை சேருவதற்கு. அப்ப முயற்சி நீ பண்ணிட்டு இருக்கியோ இல்லையோ, எங்களை அடையறதுக்கு தானே எங்க குலத்துல வந்து நீ பிறந்திருக்கிறாய். இந்த இடைச்சாதியிலே நீ வந்து பிறந்திருப்பது எங்களை நோக்குகைக்காக, எங்களை கடாட்சிப்பதற்காக. அப்ப எங்களுக்காக நீ எங்க குலத்துல வந்து பிறந்திருக்கும் போது உன்னை அடைவதற்கு தனிப்பட நாங்கள் செய்ய வேண்டியது என்ன இருக்கிறது? இது எவ்வளவு அழகான கேள்வி பாருங்க. எனக்காக நீ இங்க வந்தாச்சு, அப்படி இருக்கும்போது உன்னை அடைவதற்கு நான் வேறு ஏதேனும் செய்ய வேண்டுமோ? ஏதும் செய்ய மாட்டேன். ஏன்னா எல்லாம் நீ செஞ்சுட்டு இருக்க. ஒரு அடியவனை அடைவதற்காக தொடர்ச்சியாக முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறவன் பெருமான். அந்த முயற்சிகளை அவர் திறம்பட செய்து கொண்டிருக்கிறார், என்னாலும் செய்து கொண்டிருப்பார். நேற்றைக்கு செய்தார், இன்றைக்கு செய்கிறார், நாளைக்கும் செய்வார். ஓரோர் அடியவனும் அவனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவன். கீதையில பாருங்கோ, வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபகான்னு சொல்லியிருக்கார். என்னைக்காவது நாம யாராவது பகவான்கிறவர் அவர் கிடைத்தற்கு அரியவர் அப்படின்னு நாம சொல்லவே இல்லை. பக்தன் கிடைத்தற்கு அரியவன்னு பகவான் சொல்லியிருக்கார்.
அப்ப யாருக்கு லாபம் தெரியறதோ இல்லையோ, பக்தன் கிடைத்தற்கு அரியவன். அர்ஜுனா ஒருத்தன் கூட கிடைக்க மாட்டேங்கிறான், ரொம்ப துர்லபமா போச்சு. இந்த பெரிய உத்தியோகம் பண்றவாள்லாம் நீங்க கேளுங்கோ, பெரிய பிஸ்னஸ்மேன் அப்படின்னு இருப்பாள் இல்லையோ, அவள்லாம் கேளுங்கோ, எப்படி சார் போறது வேலையெல்லாம் அப்படின்னா, என்னமோ போறது சார், முன்ன மாதிரி இப்பெல்லாம் ஆட்கள்லாம் கிடைக்கவே மாட்டேங்கிறா சொல்றாளா இல்லையோ. நீங்க எந்த துறைக்கு வேணும்னா போங்க, ஒரு ஹோட்டல்ல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்கிற முதலாளிகிட்ட அப்படியே பில்லு பே பண்றச்சே ஒரு பேச்சு கொடுங்கோ, எப்படி போயிட்டு இருக்கு சார், நன்னா இருந்தது சாப்பாடெல்லாம் அப்படின்னா, ரொம்ப thanks sir அப்படின்வார். நிறைய ஆள்கள்லாம் வச்சுட்டு இருக்கீங்களா போய் கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவார். என்ன தெரியுமா சொல்லுவார், முன்ன மாதிரி ஆள்கள்லாம் இல்லை சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு, லீவுன்னு போனா வரமாட்டேங்கிறான் ஒருத்தனும், பதினஞ்சு நாள் லீவுன்னு கேட்டுட்டு போறான், ரெண்டு மாசம் ஆக்குறான், மூணு மாசம் ஆக்குறான், நாம் அவனை நம்பி இருக்கோங்கிறத இப்ப நல்லா புரிஞ்சுன்னுட்டான். இப்ப பிரச்சனை என்னன்னா, நம்மளால தான் இங்க வேலை நடக்கிறதுன்னு தெரிஞ்சுன்னுட்டான். அதுவும் தவிர பல இடங்கள்ல இருந்து அழைப்பெல்லாம் வருது, ஒரு இடம் இல்லைன்னா இன்னொரு இடம் இல்லை. அதே போல தான் என்ஜினியர்ஸ் எல்லாம் வீடு கட்டுறவாள பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து பண்றவாள்லாம் போய் கேளுங்கோ, அவளும் அதே தான் சொல்லுவா, ஆள் கிடைக்க மாட்டேங்கிறா, ஏன் வேலைக்கு ஆளே வரலன்னா அனுப்பக்கூடாதுன்னு நான் நினைச்சேன், வரேன்னு எனக்கு ஃபோனில் சொல்றான், கடைசியில் போய் பார்த்தா வரல, சைட்டில் போய் பார்த்தா இல்லை. இப்போ நஷ்டம் யாருக்கு? வராதவருக்கு நஷ்டம்னு சொல்ல போகாது. ஏற்பாடு பண்றவர் அதை நம்பி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவர் இருக்கார் பாருங்க, அவருக்கு அது பெருத்த நட்டம். அப்ப அவன் சொல்றது இல்லை, எனக்கு கான்ட்ராக்டர் கிடைக்கலன்னு இது வரைக்கும் யாராவது ஒரு உழைப்பாளி தொழிலாளி சொல்லி நீங்க கேட்டிருக்கீங்களா? கிடையாது. ஆனா கான்ட்ராக்டர் சொல்றார், எனக்கு ஒரு தொழிலாளி கிடைக்க மாட்டேங்கிறான், ஒரு உழைப்பாளி கிடைக்க மாட்டேங்கிறான், வேலை செய்யறவன் கிடைக்க மாட்டேங்கிறான், மேஸ்திரி கிடைக்கல, கொத்தனார் கிடைக்கல, பூச்சி வேலைக்கு ஆள் இல்லை, பூசு வேலைக்கு ஆள் இல்லை, எல்லாம் சொல்றாரு இல்லையோ. அப்ப பகவான் சொல்றார், இங்கே ஒரு பக்தன் கிடைக்க மாட்டேங்கிறாங்கிறார். நாம யாரும் ஒரு நாளும் பகவான் கிடைக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லவே இல்லை. சுதுர்லபகாங்கிற வார்த்தை அவர் தான் சொன்னார். வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபகா, ஆள் கிடைக்க மாட்டேங்கிறான் அர்ஜுனான்னு வேதனைப்படுறாரு இல்லையோ. அப்ப முயற்சி யார் செய்வார்? தொழிலாளி வீட்டுக்காவது போயிட்டு முதலாளி போயிட்டு இன்னைக்காவது வேலைக்கு வாடான்னு கூப்பிடுறாரா இல்லையா? ஃபோன் பண்ணா நீ எடுக்கவே மாட்டேங்கிற, நானும் எத்தனை பேர் ஆள் அனுப்புறது, நானே வந்துட்டேங்கிறார். அப்படித்தான் பகவான் வரார். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு புரியறதுக்கு சொல்றது. இப்ப கதையை விட்டுடுங்கோ. இப்ப கான்ட்ராக்டர் கடைசி கட்டமா என்ன பண்ணுவார்? வீட்டுக்கே போடுவார். என்னடா நினைச்சிட்டு இருக்கேன்னு போய் கேட்கறாரா இல்லையா? நாமளே போடுவோம். நம்ம கான்ட்ராக்டர் வீட்டுக்கு போவோம், அவர் தனக்கு கீழே வேலை செய்யறவா வீட்டுக்கு போயிடுவார். அவன் வந்து என்ன கத்துட்டு இருக்கான், நீ வாடான்னு அவன் போய் கூப்பிடுவாங்க. அப்படித்தான் பகவான் அவதாரங்கள் செய்வதுங்கிறது நம்மை பெருகைக்காக. என்ன நினைச்சிட்டு இருக்க, எப்ப வருவேன்னு கேட்கறதுக்கு தான் இங்கே வருகிறார். அதுதான் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். நீயே வந்து எங்க குலத்துல பிறந்திருக்கிறாய், இதற்கு மேம்பட என்ன புண்ணியம் எங்களிடத்துல எதிர்பார்க்கிறாய்? இதுக்கு மேல ஒரு புண்ணியம்ங்கிறது வேண்டுமா? மேலான புண்ணியமே நீதான், அந்த புண்ணியனே எங்களிடத்திலே வந்தாயிற்று அப்படின்னெல்லாம் நேற்றைய பாட்டிலே பெருமானுக்கு அறிவித்தார்கள். பெருமான் சந்துஷ்டனானான். ஏன்னா சரணாகதின்னு சொன்னால் அதை நாம அனுஷ்டித்தோம் செய்தோம்னால் பகவானுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. சரணாகத வத்சலன்னு அவனுக்கு திருநாமம். இப்ப சரணாகதினா என்னன்னா அவனே உபாயம் என்று இருக்கை, பெருமான் தான் வழி. ஆறும் அவன்தான் பேரும் அவன்தான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அவரே வழியா இருக்கார், அவரே அடைவிப்பவராகவும் இருக்கிறார், அடையப்படும் பலனாகவும் இருக்கிறார். எல்லாம் அவனே என்று இருக்கை பராசர பட்டருங்கிற ஆச்சாரியர் ரொம்ப ஆச்சரியமா தெரிவிக்கிறார். இப்ப பகவானே வழியா இருக்கார், பகவானே பலனாவும் இருக்கார். இப்ப வழியாக இருந்திடுகை பலனாக இருந்திடுகை இவ்விரண்டும் அவனோடே சேர்ந்திருக்கிற குணங்களிலே இரண்டா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. புரியுறா போல திரும்ப சொல்ற பாருங்க. பகவான் வழியாவும் இருக்கார், அவரே பலனாவும் இருக்கார். இப்ப வழியாவும் இருக்கேன் பலனாவும் இருக்கேங்கிறது இந்த ரெண்டு குணங்கள் பெருமானோட சேர்ந்திருக்கா அப்படின்னால் இது ரெண்டு குணங்கள் அன்று. நீங்கள் பகவானை டிஃபைன் பண்ணணும்னால் இந்த ரெண்டைத்தான் சொல்லியானும். இது ரெண்டும் அவரோட சேர்ந்தவைகள் அன்று. இப்போ இந்த கை கால்கள் எல்லாம் என்னோடு சேர்ந்தவைகள், இந்த உடலோட சேர்ந்தவைகள், அவாவா கை கால்கள் உடலோட சேர்ந்தவைகள். இது நீங்க எங்கேருந்தாவது எடுத்துக்கொண்டு வந்து சேர்க்கப்பட்டனவா இல்லை உங்க கூட முதல்ல இருந்தே இருக்கான்னா? இது என்ன சுவாமி ரொம்ப பைத்தியகாரத்தனமான கேள்வியா இருக்கே, அதெல்லாம் கொண்டு வந்தெல்லாம் எங்க இருந்தும் சேர்க்கலை. எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவா, நல்ல வேளை இந்த கை காலெல்லாம் உடம்போடையே இருக்கோ பொழைச்சோம்னுவா. நான் கேட்டேன் ஏன் அப்படின்னு. இல்லைன்னா வீட்டில் மற்ற பொருள்களை தேடுற மாதிரி இவைகளையும் தேடிண்டே இருக்கணும். இந்த கையை எங்கேயோ வச்சேனே எங்கே போச்சு, இந்த கால் அங்கே சாயங்காலம் கழட்டி வச்சேன் அப்படின்னா சரி பாவம் சில பேருக்கு அந்த மாதிரி தொந்தரவு ஏற்படுறது. சில பேர் பாவம் கால் சரியா இல்லை காலே இல்லைன்னா அந்த மாதிரி போட்டுக்கிறேன்னா அது கூட தொலைகிற மாதிரிலாம் வைக்க மாட்டா, பத்திரமா வச்சுப்பான்னு வச்சுக்கோங்க. இப்போ கையை வச்சிருந்தேன் காணும், மூக்கு அங்கே கழட்டி வச்சேன், மூக்கு கண்ணாடி தேடலாம், மூக்கே தேடணும்னா அப்போ நல்ல வேளை இதெல்லாம் பகவான் சேர்த்து சேர்த்து அனுப்பிச்சார் அப்படின்வா. அது எவ்வளோ நிஜமாவே எத்தனை வசந்த வார்த்தை பாருங்க. ஒரு பேனா அகப்பட மாட்டேன்ங்கிறது வீட்டிலே அப்படி இருக்குன்னா இதெல்லாம் கிடைக்க போறது. அப்போ காதை காணும் மூக்க காணும் தேடிட்டு இருந்தா எங்கே போய் தேடுறது? இப்போ நல்ல வேளை சேர்த்து கொடுத்துருக்கார். அப்போ இந்த உடலோட சேர்ந்து இருக்கிற உறுப்புகள் தானே இந்த கை கால்கள் எல்லாம். நான் உங்களை பார்த்துட்டு எங்கேருந்தாவது கொண்டு வந்து சேர்த்துட்டீங்களான்னா இப்போ உபாயமா இருக்கார் உபேயமா இருக்கார்னா இது கை கால்களை போலே கூடவே இருக்கின்ற விஷயங்களா இல்லை கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட விஷயங்களான்னா சேர்க்கப்பட்ட விஷயங்கள்லாம் கிடையாது, கூடவே இருக்கின்ற விஷயங்கள். பகவான்னாலே ஆறு பேரு is equal to பகவான், வழி பலன், அதுதான் பகவான். அவரே பலனா இருக்கார், அவரே வழியா இருக்கார். அதனால ஆண்டாள் ஆசைப்பட்ட அந்த மேலான பறைங்கிறது என்னன்னால் பகவானைத்தான் விரும்பி இருக்கிறாள், அவனைத்தான் ஆசைப்பட்டிருக்கிறாள். அவன் திருவடிகளிலே வழுவிலா அடிமை செய்ய வேண்டும்னு ஆசை. நம்மாழ்வார் பாடுறார், ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரலருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. திருவேங்கடமுடையான பத்தி பாடுறார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி ஓரோர் கணமும் பெருமானுக்கு தொண்டுகளை செய்ய வேண்டும், சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தைகளிலும் சேவை அப்படின்னு சொல்லுவார்கள். எப்போதும் விடவே கூடாது, விட்டு பிரியாத அடிமை லக்ஷ்மணன் பண்ணினார் போலே. லக்ஷ்மணன் என்ன அழகா கைங்கரியம் பண்ணியிருக்கார். அவர் சொல்றார், அகம் சர்வம் கரிஷ்யாமி, எல்லாம் நான் பண்றேன்னார், மொத்த கைங்கரியத்தையும் பண்றேன். இப்ப சமயக்காரனை நாம கூப்பிட்டு நீ தான் இன்னைக்கு கார் எடுக்கணும்னா எடுப்பாரா அவர்? சுவாமி அதெல்லாம் என் வேலை கிடையாது, என் வேலை சமையல் செய்யற வேலை தான், அதுவே நான் சுமாராக தான் பண்ணிட்டு இருக்கேன், அதை நீ சொல்லவே வேண்டாம் எங்களுக்கே தெரியும்னார்.
அது நீ சொல்லணுமா? சாப்பிட்ற எங்களுக்கு தெரியாதா? செய்யற உனக்கே தெரியிறப்போ சாப்பிட்ற எங்களுக்கு தெரியாதா? அது இருக்கட்டும், அதுதான் என் வேலை செய்வேன் நான். காரெல்லாம் எடுக்கிற வேலை என் வேலை கிடையாது. இந்த ஒட்டடையெல்லாம் அடிச்சுடுன்னு நான் டிரைவர்கிட்ட போய் சொன்னேன்னா, வண்டி தொடைக்க சொல்லுங்க, தொடைக்கிறேன், பத்திரமா பார்த்துக்கிறேன், இந்த வீட்டு ஒட்டடை அடிக்கிறதெல்லாம் என் வேலை கிடையாது அப்படின்னு விடுறார். ஆனால் லக்ஷ்மணன் என்ன சொல்றான்? நான் தான் ஒட்டடையெல்லாம் அடிப்பேன், நான் தான் சமையலும் செய்வேன், நான் தான் காரும் ஓட்டுவேன், எல்லாம் நான் தான் பண்ணுவேன், இன்னொருத்தர் கொடுக்க மாட்டேங்கிறான். அகம் சர்வம் கரிஷ்யாமி. அப்படிப்பட்ட கைங்கரியங்களைத்தான் நாம் எப்போதும் செய்ய வேண்டும். பெருமானுக்கு அந்த கைங்கரியங்களை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனையைத்தான் இருபத்தொன்பதாவது பாட்டாலே செய்கிறாள் ஆண்டாள். ரொம்ப அழகான பாசுரம். சித்தம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து, காலங்கார்த்தால உன்னை நோக்கி வந்திருக்கோம், உன்னை தேடி வந்திருக்கோம். சின்ன பெண் பிள்ளைகள் பின்மால எழுந்துக்கிறதுன்றது எத்தனை கஷ்டம் தெரியுமா? யாரா இருந்தாலும் பின்மால எழுந்துக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா நல்ல தூக்கம் வர்றதே அந்த பின்மாலையில தான். அப்பதான் எழுந்துக்கவும் வேண்டியிருக்குன்னா அது ரொம்ப கஷ்டமானது தானே. என்ன ஒருத்தர் கேட்டார், ஏன் சுவாமி இந்த பின்மாலை எழுந்துதான் ஆகணுமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏன் கேட்குறீங்கோ, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது ஏன் அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு கேட்டார். நான் சொன்னேன், எழுந்துக்கணும்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கோ இல்லையோ, அதனால கஷ்டமா இருக்கு. சாஸ்திரத்துல சொல்லி இல்லைன்னா சுலபமா இருந்திருக்கும், எழுந்துட்டு இருப்பா அவ அவா. இப்ப சாஸ்திரம் சொல்லிடுத்துனாலே ஒரு சிரமம் ஏற்பட்டுடுறது. நாளைக்கு அமாவாசைன்னா மனுஷன் இன்னைக்கு சாயங்காலத்திலேருந்து ஒரு டென்ஷன்ல உட்காந்துருப்பார் பாருங்கோ. நாளைக்கு அமாவாசை, கார்த்தால எழுந்துக்கணும், நித்தியம்தான் எழுந்துக்கணும் கார்த்தால. அது இருக்கட்டும் சுவாமி, நாளைக்கு இன்னும் சில வேலையெல்லாம் இருக்கு. என்னமோ புலியை அடிச்சா போல ஒரு பெரிய காரியம் பண்ண திருப்தி ஏற்படும் அவருக்கு. வேட்டையாட போய் புலியை அடிச்சா ஒரு உற்சாகம் ஒரு சந்தோஷம் ஏற்படும் பாருங்க. தர்ப்பணத்தை முடிச்சுட்டு கையில காஃபியை வாங்கினார்னா புலி அடிச்ச திருப்தி அவருக்கு இருக்கும். இது ஒரு பெரிய காரியம், இதென்னமோ மாசா மாசம் பண்ணணும், இதை வச்சு தொலைச்சிருக்கா அப்படின்வார். பண்றார் பாவம், ஸ்ரத்தையா தான் பண்றார், முடியல. இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில அவ வாழ்க்கை இதெல்லாம் பண்றதுன்னா கொஞ்சம் அனுஷ்டானம்னு சொன்னாலே அது என்னைக்குமே அதுல ஒரு தொய்வுங்கிறது இருந்துட்டே தான் இருக்கும். அதை பண்ணணும் பண்ணி ஆகணும்னு தெரிஞ்சதுனால ஒரு பயத்துல இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கோமே தவிர ஆசைப்பட்டு பண்றவாள்லாம் யாராவது இருக்காளா? அது சந்தியாவந்தனமே ஆகட்டும், ரொம்ப ஆசையோட பண்றவன்னா ரொம்ப அபூர்வமா யாராவது இருக்கலாம். ஏன் சுவாமி பின்ன பண்றீர் அப்படின்னா சந்தியாஹீனஹா அசுச்சிஹின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்தியாவந்தனம் பண்ணலைன்னா நீங்க என்ன பண்ணியும் பிரயோஜனம் கிடையாது. எந்த கர்மங்களை அனுஷ்டிப்பதற்கும் உங்களுக்கு தகுதியே கிடையாது. அவ்வளவு ஏன், நீங்க தானம் பண்ணா கூட பிரயோஜனம் கிடையாது. வாங்கினவருக்கு பிரயோஜனம் உண்டு, உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. கொடுத்த புண்ணியம் வேணும்னு ஆசைப்படுறவாள் இல்லையோ சில பேர், அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. சந்தியாவந்தனங்களை விடாமல் செய்ய வேண்டும். அப்படி பண்ணினாத்தான் நாம எதை செய்தாலும் நல்ல பலன் வரதோ இல்லையோ கெட்ட பலன் வராத இருக்கும். அது ரொம்ப முக்கியம். சந்தியாவந்தனாதிகளை பத்தி என்ன சொல்லுவான்னா, பண்ணா புண்ணியம் வரும்னு யாரும் சொல்லலை, அது கடமை செய்ய. ஆனா பண்ணலைன்னா பாபம் உண்டு, கடமையை செய்யலைன்னா பாபம் உண்டு. கடமையை செய்வதாலே எதையும் நாம் எதிர்பார்க்க கூடாது. அதுதான் விஷயம் இங்கே. அப்ப சந்தியாவந்தனாதிகளை பண்ணணும். அமாவாசை தர்ப்பணாதிகளை தமப்பனாரை இழந்தவர்கள் தர்ப்பணாதிகளை பண்ண வேண்டும். இதெல்லாம் பண்ணணும்னா பண்ணணும், பண்றோம், ஒரு சிரமத்தோட பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இதெல்லாம் இவ்வளோ அலுப்பா இருக்கு அப்படின்னு கேட்டா சாஸ்திரம் சொல்லியிருக்கு, அதனால அலுப்பா இருக்கு. பொய் சொல்றதுங்கிறது கூடவே கூடாதுங்கிறா. சுவாமி ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் கஷ்டமா இருக்கு? சாஸ்திரம் சொல்லியிருக்கு பொய் சொல்லாதுன்னு, அதனால கஷ்டமா இருக்கு. அப்ப மாத்தி மாத்தி சொல்லியிருக்கணுமோ என்னமோ, சாஸ்திரத்துக்கு அது தெரியல. சில பேர் கணவன் மனைவி மனைவியை கேளுங்கோ சொல்லுவா, எங்க ஆத்துக்காரர் ரெண்டு ஒன்று செய்யின்னா கண்டிப்பா செய்ய மாட்டார், செய்யாதேன்னு சொல்லுங்க, முதல்ல அதை பண்ணிட்டு வந்து மறுவேலை பார்ப்பார். அப்ப சாஸ்திரத்துக்கு இது தெரியல, அந்த அம்மா புரிஞ்சுன்னுட்டா, மாத்தி மாத்தி சொல்லியே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கா. இப்போ சாஸ்திரத்துக்கு அது தெரியல. சாஸ்திரம் மட்டும் நீங்க உண்மை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கட்டும், நம்ம உண்மை மட்டும்தான் பேசுவோம். சாஸ்திரம் மட்டும் பின்மால எழுந்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கட்டும், மூணு மணிக்கெல்லாம் எழுந்து உட்காந்துட்டு இருப்போம். அது என்னமோ அதுக்கு விரோதமா நடக்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டோம் இல்லையா? அப்ப பின்மால எழுந்துக்கிறது கஷ்டம். இந்த பெண்கள் சொல்றா, நாங்க பின்மால எழுந்துட்டோம். பிராமே முகூர்த்தேச்ச உத்தாய சிந்தையேத்து ஆத்மனோஹிதம்னு சாஸ்திரம். கார்த்தால எழுந்துக்கோங்கோ, பிராம முகூர்த்தத்துல நாலு நாலரை மணிக்கு அதிகபட்சம். இன்னும் மூணு மூன்றரைலேருந்து சொல்லுவா, நான் அதெல்லாம் சொன்னால் பயப்பட போறீங்களேன்னுட்டு நாலு நாலரைன்னு சொல்லிட்டு இருக்கேன். போகிறோம், நாலரை மணிக்கு எழுந்தீர்களானால் அது ரொம்ப நல்ல பழக்கம்தான். நாலரை மணிக்கு எழுந்து என்ன பண்ணணும்னா, எழுந்து ஆத்மஹிதத்தை சிந்திக்கணுமா. நம்முடைய ஆன்மாவிற்கு ஏது நன்மை அப்படின்னு ஒருத்தன் சிந்திக்க வேண்டும்னு சாஸ்திரம் சொல்றது. உடனே எதிர்க்க இருக்கிறவர் கேட்டார், ஒரு ரெண்டு நிமிஷம் சிந்தனை பண்ணிவிட்டு திரும்ப படுத்துக்கலாமா சுவாமி அப்படின்னார். அதுக்கு நீ எழுந்துக்கவே வேண்டாம், பொறுமையாக ஆறு ஆறரைக்கா எழுந்து சிந்தனை பண்ணும் பரவாயில்ல. சிந்தனை பண்ணிட்டோம்னா அதற்கான முயற்சிகளில் ஈடுபடணும். வெறும் சிந்தனை பண்ணிட்டோம் படுத்துட்டா பிரயோஜனம் இருக்கா? அப்போ நீங்கள் நீங்கள் சமையற்கட்டிலே இன்னைக்கு இந்த தளிகை பண்ணணும், இன்னைக்கு இந்த சாம்பார் வைக்கணும், இந்த ரசம் வைக்கணும், அப்படின்னு இந்த பச்சடி பண்ணணும், இந்த பொரியல் கரியமுது எல்லாம் சொல்லிவிட்டு சிந்தனை பண்ணிவிட்டு படுத்துட்டா நடக்குமா? அதெல்லாம் போய் வேலை செய்யணும் இல்லையோ? அப்போ ஆத்மஹிதத்தை சிந்தனை பண்ணிட்டு அதற்கான முயற்சிகள்ல நாம இறங்க வேண்டும்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் சித்தம் சிறுகாலே வந்து வரக்கூடியவர்களா நாங்கள். எத்தனை ஜென்மங்களாக உனக்கும் எனக்கும் பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு தெரியுமா? யாரோட? பகவானோட சண்டை போட்டு இருக்கோம். போன ஜென்மம் வரைக்கும் நாம கையை கூட கூப்பலேங்கிறது தான் நிஜம். இரு கை கூப்பென்றால் கூப்பாத பாழ்த்த விதிங்கிறார் நம்மாழ்வார். ரெண்டு கை கூப்புன்னா பின்னாடி தான் கட்டிப்போமா, அதெல்லாம் ஒருத்தனை பார்த்து கை கூப்ப மாட்டேன், என்னை பார்த்தா எப்படி தெரியுறது அப்படின்னு செருக்கி திரிந்தவர்கள் நாம். போன ஜென்மம் வரைக்கும் நீங்களும் கை கூப்பல, நானும் கை கூப்பல. சுவாமி உமை பத்தி என்ன வேணும்னா சொல்லிக்கோ, நாங்க கை கூப்பலன்னு உமக்கு எப்படி தெரியும்? நியாயமான கேள்வி உங்க கேள்வி. அதுக்கு பதில் சொல்றேன். கை கூப்பி இருந்தா இங்க உட்கார்ந்துருக்கவே மாட்டோம். கை கூப்பாத்தனால தானே திரும்ப பிறவியே ஏற்பட்டு இருக்கிறது. இப்போ கையை கூப்பிருந்தோம்னா அப்போதே நமக்கு பரமானந்தமாகிற மோக்ஷானந்தத்தை பகவான் கொடுத்திருப்பாரே. அஞ்சலிஹி பரமாமுத்ரா க்ஷிப்ரம் தேவப்பிரசாதினின்னு சொல்லுவார்கள்.